நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு சேவை, நீங்கள் யாருக்கும் போன் பண்ணுங்க, ஆனால் இவனே ஒதுக்கும்.
சரியான எங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு அரசியல் இழப்பு.
எதிர்பார்க்காத அரசியல் இழப்பு என்ன? செயற்கைக்கு மாவைநாத ராஜாக்கு நான் சொன்னேன், ஐயா இவன் ஒரு பொல்லாத ஆள், இவனை சேர்த்தால் கோடாலிக்குள் நுழைந்ததனால் எங்கள் கோத்திரம் எல்லாம் துளைஞ்சுதன்ற பழமொழிதான் வருமன்று நடந்துட்டு.
என்ன செய்யறது, கவலை தான்.
அது மாவைநாத ராஜாவிலே இராசம்பந்தத்திலே முழு பிள்ளை.
அவன் விட்டுட்டு போய்க்கல வேண்டிய தலைவருக்குள்ள
தலைவர் அவன் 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 பேக் கொண்டு போகிறான். அவனுக்கு 32,891 விருப்பு வாக்கு வரும். உனக்கு 19,000.
அவருக்கு 10,000.
அப்படி என்ன பிறகு நீ இருப்பியோ? 10, 15 அது
இப்ப செக்ரட்டரியா வந்து கடைசியா போடுற போட் முழுக்க நாசமா இல்ல போக.
நான் வந்து தென்மராட்சிக்கு போக மாட்டேன். நான் தென்மராட்சி புறப்படாம படித்தது ஒரே அவர்கள் வித்தியாலயம் சாவகச்சேரி.
டவுனுக்கு
கட்டினது மல்லிகை இங்க வருத்தி துறையில.
அவனுக்கு டைம்.
ரெண்டு பக்கம் வந்து இங்கே
ஃபேஸ்புக் நண்பர் சார் காத்தான்குடி ஸ்கூலா சேர்ந்த. சரி சார், சரி. பெரிய மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது. அங்க மண்முனை பற்றில இருக்கிறாங்களே அது சொல்ல ஊசி போடு.
அதான்
உள்ளூராட்சியில இறங்கி இருக்கிறோம்.
வந்திருக்கிறோம். ஒரு உள்ளூராட்சி சபை பிரயாசலிக்கிறோம். போட்டிருக்கிறோம் நாங்க. ஊசி கட்சியில ஊசி படம் இருக்கும், அதை பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி.
போட்டு தானே.
ஐயா, வணக்கம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களோட கட்சியில யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை மட்டும்தான் போட்டிருக்கிறோம். பருத்தித்துறை மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சது போட்டிருக்கோம். நீங்கள் எங்களை வெளில வைக்கணும்.
பார்லிமெண்ட்ல தேவையான
வந்து பேப்பர்ல எழுதுற மாதிரி எழுதுறாங்க.
எங்க எங்களை விஷயத்தை மட்டும் கதைங்க.
ஊசி கட்சியில பிராசிரியர்கள் நிற்கிறாங்க.
தான் போவோம். சரி, வாங்க.
பண்ணுவோம். திருப்பி இந்த சந்தை நடக்கும். சரியா? சரி. என்ன செய்வோம்?
சரி,
நீங்க சொல்லுவாங்க என்ன செய்வோம்? இன்னொரு பிரதேச சபை வந்தா திருப்பி பழைய மாதிரி சந்தையை கொண்டு இங்க விட்டு சரிதானே? விட்டு போட்டு அங்க கடினத்தை பற்றி யோசிப்போம். அதுல ஏதோ ஊழல் இருக்குன்றாங்க, எங்களுக்கு தெரியல. அதை அதையா பாவிக்கிற மாட்டா பாவிப்போம். ஆனா இங்க இருக்கிற பரம்பரை பரம்பரையா செய்யற சந்தையை செய்வோம். சரி, பாருங்க ஐயா. உங்களுக்கு என்ன திருப்பி இங்க சந்தை கொண்டு வர விருப்பமா இல்லை அங்கேயே வச்சிருக்க விருப்பமா?
எங்களுக்கு என்ன ஆகுது?
பாருங்க, பொதுமக்கள் வராது பாருங்க. பாருங்க. வந்து வந்து
நீங்க கீழே நீங்க வந்தாலும் கீழே செய்யலாம்.
சரி, அப்ப இந்த சந்தை இப்ப பண்றதுக்கு கீழே
கீழே கீழே வேலை பண்ணி கீழே.
ஆ ஆ
யார் மகளா?
தெரியுமா உங்களுக்கு? இந்த வச்சு குடும்பம் என்ன வீடு உங்க வீட்டுக்காரர் எல்லாரும் உங்களோட போச்சு சவுதானோட வரும்.
அது வந்து
தங்கச்சி தங்கச்சி.
சரியா? இந்த உள்ளுக்குள்ள போய் கொழும்புல இருக்கிற மாதிரி மாற்றணும். பாத்ரூம் எல்லாம் சரியான மோசமா இருந்தா இருக்கிற மாதிரி சண்டை பிடிக்கும். எங்க இல்லாட்டி இவரோட சண்டை இருக்கும். அடுத்து பேர் நீங்க வீடியோ பார்க்கலாம், இவரோட சண்டை பிடிக்கிற மாதிரி. சரியா?
சங்கத்தின் பொருளாளர்.
ஆ ரைட்டு.
இவர் தலைவராக இருந்தார், இவர் செயலாளராக இருந்தார்.
ஏன் அந்த கடை உங்களுக்கு விருப்பம் இல்லையா? இப்ப சந்தையில உங்களுக்கு வைக்கிறதுக்கு நீங்களே பெத்த சங்கத்தால காய்ச்சிருக்கலாம்.
அது இவேதான் இவ தானே விட்டாரு.
நாங்கள் ரத்த சங்கத்தால காய்ச்சறாங்க.
அந்த
ஆக மாட்டாங்க.
ஒத்துக்கொள்ள இல்லைன்னா சொல்லுவோம்.
அது
இப்ப வார வந்து செய்யட்டும்.
சரியா? பெரிய நியூஸ். எதுல வந்து பஸ் அடிக்கிறவங்க நீங்க சொன்ன அந்த பாத்ரூமும் கிடக்கு.
அதை பார்த்துட்டு வந்து
அதே 6 மணிக்கு பூட்டுறத அதை பூட்டி திறந்து விட்டாலும் ஒருத்தர் உள்ள போயிருக்க மாட்டானே. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
பாத்ரூம்
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அட்டை காய்ச்சம்
என்ன பஸ் வந்து வந்து அடிக்கணுமா?
8:30 ஆகிருக்கிறோம் போலோடது.
ஆஹா.
ஆனா 9 மணி தான் கடைசி பஸ் போடுறது தெரியல.
இல்ல அதுக்கு ஒழுங்கா வடிவா லைட் எல்லாத்தையும் போட்டு அதுல ஒரு ஆள் பெர்மனண்டாவே ஒருக்கா இப்ப நீங்க கொழும்புல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிளீன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு ஆள் அதுல மேசை போட்டு இருக்கு. 50 ரூபா ஒருக்கா பாவிக்கிறதுக்கு. அப்ப சும்மா போய் இதுல கோழி படிக்கிறோம் 50 ரூபா செலவழிச்சு போயிட்டு அடிக்க மாட்டோம். பஸ் இதுல அவர் இப்பவுமே அடி வருது.
இதுல
பிரைவேட் பஸ் தான் அடிக்கிறது இதுல.
ஏதோ பஸ் அடிக்கிறால பிரச்சனை இல்லை. நாங்க சொன்ன மாதிரி எங்களோட இது கதைக்கல.
ஓ ஐயா வணக்கம்.
கண்ணனாக அண்ணா.
ஆ ரைட்டு.
அது இருந்தாலும் சப்போர்ட்
நன்றி நன்றி. நாங்கள் இன்னும் பார்ப்போம்.
இதனால் சார் ரத்த சங்க செயலாளர்
ஆ
ஓ
அதை சேவ் நான்
கொடுத்தாங்க.
டக்குனு கொக்கட்டை
ஆ.
பேட்மிண்டன் கோர்ட் சார், அது ஒரு இதுதான் என்ன பேட்மிண்டன் இல்ல, பேட்மிண்டன் கோர்ட் வந்து ஒரு பயிற்சிக்குரிய கோர்ட் தான், அதுக்குள்ள அடிக்கலாம். ஃபுல் கோர்ட்டுக்கு காணாது.
ஃபுட் கோர்ட்டும் காணாது.
உட்கோட்டு காணாதா?
ஓ, பயிற்சி கோர்ட் மாதிரி அந்த மேல ட்ரஸ்ட் அடிச்சு அடிக்க அப்படித்தான் அந்த.
இல்லை, இதை கொஞ்சம் முன்னுக்கும் கொஞ்சம் போட்டு எடுத்தோம்னா.